வணக்கங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் வர்ற வீடை நீங்கள் பார்த்து வாங்க முடியும். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஒவ்வொரு டைமும் நான் போடுற வீடு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அவசர விற்பனையில் புதிய வீடு வந்திருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வாரணாசி பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து காளிபாளையம் போகிற ரோட்லைங்க, குருவாயூரப்பன் நகரில் இருக்குதுங்க. இது வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. இது ஒரு 2.5 சென்ட் உள்ள வீடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க, தண்ணி தொட்டி இருக்குங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸும் ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டைப்பில் பாத்ரூம் செட் பண்ணியிருக்காங்க. ஷவர் முதற்கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. கதவு தேக்கில் செஞ்சுருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டிட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒரு கிச்சன் டைனிங் அட்டாச்சோட கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. 8க்கு 16ங்கிற சைஸில் வந்துருக்குதுங்க. அதே மாதிரி வாஷ் பேஷனும் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. பாத்ரூம் ரொம்ப நீளமாக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டும் ஷவர் முதற்கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாருங்க. அவசர விற்பனை இருக்கனால கண்டிப்பாக ரேட்டு கம்மியாகுங்க. யாருக்காவது இது தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். ஆதரவு கொடுங்க.